அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ரெண்டு வாரம் ஆச்சு நம்ம வீட்டில் வேலைக்கு சேர்த்தேன். வேலை பாட்டுக்கு நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அவனும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணலை. இதே வெளியில் சேர்த்து விட்டுருந்தா ரெண்டே நாளில் திரும்பி வந்திருப்பான். ஏப்பா இங்கே செத்த வந்துட்டு போ. கூப்பிட்டீங்களா முதலாளி? யோ, ஏன் ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வந்து என்னையும் கீழே தள்ளி விட்ட? நீங்கள் கூப்பிட்டா உடனே வரணும் இல்லையா? அதனால தான் விழுந்தடிச்சு வந்தேன். ஏயா, நீ விழுந்தடிச்சு வந்து என்ன உள்ள வச்சிட்டியா? சாரி முதலாளி, உணர்ச்சி வசப்பட்டேன். ஆஹா, ஒன்று ஸ்பெல் மிஸ்டேக் பண்ணுறான், இல்லைனா உணர்ச்சி வசப்படுறான். ம், இவங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். இங்கே பாருப்பா, கூப்பிட்டா நிதானமாக வரணும். இப்படி சுனாமி துரத்துற மாதிரியெல்லாம் ஓடி வரக்கூடாது. ஒரு விசுவாசம் தான் முதலாளி. விசுவாசத்தை காட்டுறேன்னு என் சுவாசத்தை நிப்பாட்டி போல இருக்கே. முதலாளி, என்ன விஷயம்? எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க? இதையா, கீழே விழுந்ததில் இன்னும் நான் பழைய நிலைமைக்கு வரல, கொஞ்சம் பொறு. அப்பாடா, ம், இப்போ சொல்கிறேன். இன்னைக்கு என் மகளை பொண்ணு பார்க்க வர்றாங்க. நல்ல விஷயம் தானே முதலாளி? பஜ்ஜி சுஜியெல்லாம் வாங்கிட்டு வரணுமா? ஏன் அவசரப்படுற? அதெல்லாம் என் பொண்டாட்டி பார்த்துக்குவா. அப்போது நான் என்ன செய்யணும் முதலாளி? நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். ஸ்டேஷன் வரைக்கும் போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டிகிட்டு வரணும். ஏன் முதலாளி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு கண்ணு தெரியாதா என்ன? ஏயா, இந்த குசும்பு தானே வேணாங்கிறது. ஒரு மரியாதைக்காக செய்கிறது ஏன் இது? நாம தான் போய் கூட்டிகிட்டு வரணும். சரிங்க முதலாளி, பத்திரமா கூட்டிகிட்டு வாங்க. என்னது, நான் போய் கூட்டிகிட்டு வரவா? நீங்கள் தானே முதலாளி சொன்னீங்க. நான் போக மாட்டேயா. அப்போனா வேறு யார் முதலாளி போவாங்க? அமெரிக்காவிலேருந்து பில் கிளின்டன் வருவார். அவர் போய் கூட்டிகிட்டு வருவார். ஏயா, நீ சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சும்மா தானேயா இருக்க? நீ தான் போய் கூட்டிகிட்டு வரணும், புரியுதா? இதை ஏன் இப்படி சுற்றி வளைச்சு சொல்கிறீங்க? சுருக்குன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. அப்போது நான் கிளம்புறேன் முதலாளி. இரியா, வர்ற வழியில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உங்ககிட்ட பொண்ணை பற்றி விசாரிச்சா நீ என்ன சொல்லுவ? என்ன முதலாளி நீங்கள், உங்கள் பொண்ணை பற்றி நான் ஏதாவது சொல்லி அது தப்பாயிட்டா பிரச்சனை வேறு மாதிரி ஆகிடும். யோ, என்ன சொல்லுவேன்னு தானே ஐயா கேட்டேன். அதுக்கு என்னென்னமோ சொல்கிறியா? நான் சொல்கிறத கிளிப்பிள்ளை மாதிரி அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லணும், புரியுதா? பொண்ணு அவங்க அம்மா மாதிரி பழக்க வழக்கத்துலேயும் குணத்துலேயும் ஒரே மாதிரின்னு சொல்லணும், புரிஞ்சதா? சரிங்க முதலாளி, நீங்கள் சொன்ன மாதிரியே சொல்லிடுறேன்.
One
என்னது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு வான்னா இவன் மட்டும் தனியாக வந்துக்கிட்டு இருக்கான். ஏப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரலையா? ஓ வந்தாங்களே. நம்ம வீட்டுக்கு வரலையா? ஓ வந்தாங்களே. அப்போனா எங்கேயா அவங்க? வந்தவங்க பாதியிலேயே அடுத்த வண்டியில் உடனே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. என்னது ஊருக்கா? ஆமாம் முதலாளி. என்னையா நடந்துச்சு? ஏன் திரும்பி போனாங்க? நீங்கள் சொன்ன மாதிரி வர்ற வழியில் அவங்க பொண்ணை பற்றி விசாரிக்கவே இல்லை. அதனால் நீங்கள் என்கிட்ட சொல்லி அனுப்புனது வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு நானாகவே சொல்லணுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். சரி, நான் சொன்ன மாதிரி தானே நீயும் சொல்லியிருப்ப? அப்படி தான் சொல்லலாம்னு நினச்சி ஆரம்பிச்ச முதலாளி. என்னது ஆரண பிச்சியா? என்னையா நடந்துச்சு? பொண்ணு அவங்க அம்மா மாதிரியே குணத்தில் பழக்க வழக்கத்தில் எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு மாதிரின்னு சொல்லிட்டேன் முதலாளி. ஆஹா, எத்தனை வாட்டி தான் நெஞ்சு வலி வரணும்? முதலாளி என்னாச்சு? ஏயா, ஒன்று கேட்டால் தானேயா சொல்ல சொன்னேன். அவங்க கேட்காமலேயே நீ ஏயா சொன்ன? ஒரு விசுவாசத்தில் சொல்லலாமே நினச்சி சொன்ன முதலாளி. ஏயா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்போ மனுஷன் என்னையவே கடிச்சிட்டியேயா. நானும் முடிஞ்ச வரைக்கும் மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கணும் தான் நினச்சேன். ஆனால் முடியலை முதலாளி, அது வந்துடுச்சு. என்ன மன்னிச்சிடுங்க முதலாளி. உன்னை எப்படியா மன்னிக்கிறது? ஆ? பொண்ணை மட்டுமா ஒரு மாதிரின்னு சொன்ன, என் பொண்டாட்டியையும் சேர்த்து இல்லையா ஒரு மாதிரின்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்க. அப்போனா ரெண்டு தடவை என்னை மன்னிச்சிடுங்க முதலாளி. என்ன மிஸ்டேக் பண்ணிட போகிறேன்னு ஏதோ ஒரு நம்பிக்கையில் உன்னை வீட்டில் வேலைக்கு வச்சேன். ஆனால் இப்படி ஒரு மிஸ்டேக்கை பண்ணுவேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலையே ஐயா. ம், மரியாதையா இப்போவே இங்கேருந்து போயிடு. விஷயம் என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா உன்னை அடிக்க மாட்டாயா? உன்னை ஏன் அனுப்புனன்னு கேட்டு துடப்பக்கட்டையாலேயே என்ன ஒரு வழி பண்ணிடுவாய்யா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.